18 மாதங்களுக்கு ஒருமுறை பூமியின் ஒரு பகுதியில் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதியான இன்று நிகழ்கிறது. இது ஓர் அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள மக்களும் விஞ்ஞானிகளும் இந்த சூரிய கிரகணத்தை காண ஆர்வமாக உள்ளனர். இந்த சூரிய கிரகணம் ஏன் அபூர்வமானது? இந்த சூரிய கிரகணம் எந்தெந்த பகுதிகளில் தெரியும்? இந்த அரிய நிகழ்வையொட்டி விஞ்ஞானிகள் மேற்கொள்ள இருக்கும் முக்கியமான ஆய்வுப் பணிகள் என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சந்திரன் சூரியனை விட பூமிக்கு 400 மடங்கு நெருக்கமாக உள்ளது. சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நேர்கோட்டில் வரும்போது அது சூரியனை மறைப்பதால் நாம் கிரகணத்தை காண்கிறோம். இந்த நூற்றாண்டில் அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய 3 நாடுகளில் மட்டுமே இந்த முழு சூரிய கிரகணத்தை காண முடியும். இந்தியாவில் இருந்து இதை பார்க்க முடியாது. இந்திய நேரப்படி இரவு 9:12 தொடங்கும் சூரிய கிரகணம் ஏப்ரல் 9ஆம் தேதி பின்னிரவு 2:22 வரை நீடிக்கும். சூரிய கிரகணத்தின் போது சரியாக இரவு 10:08 முதல் 4 நிமிடம் 27 வினாடிகளுக்கு முழுமையாக இருள் சூழ்ந்திருக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இந்த சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பது உகந்தது அல்ல என நாசா கூறுகிறது. கண் பாதிப்புகளை தவிர்க்க கேமரா லென்ஸ், பைனாகுலர், டெலஸ்கோப் அல்லது பிரத்யேக சோலார் ஃபில்டர் கருவிகளை பயன்படுத்தலாம் என நாசா அறிவுறுத்தியுள்ளது. சூரிய கிரகணத்தை காண கனடாவில் உள்ள நயாகரா நீர்வீழ்ச்சி அருகே 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முந்தைய சூரிய கிரகணங்களை விட இந்த சூரிய கிரகணம் நீடிக்கும் நேரம் மிக அதிகம் என்பதால் இந்த காலகட்டத்தில் பல சோதனைகளை நடத்தவும் நாசா விஞ்ஞானிகள் திட்டமிட்டுள்ளனர். அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவில் உள்ள NC state பல்கலைக்கழகம் இந்த கிரகணத்தின் போது வன விலங்குகளுக்கு ஏற்படும் விளைவு குறித்து ஆய்வு செய்ய உள்ளது. இந்த ஆய்வில் டெக்சாஸ் மாகாண உயிரியல் பூங்காவில் உள்ள 20 விலங்குகளின் நடத்தை ஆய்வு செய்யப்படும். நாசாவின் எக்லிப்ஸ் சவுண்ட்ஸ்கேப்ஸ் திட்டமும் விலங்குகளின் நடத்தையை ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளது. கிரகணத்தின் காரணமாக ஏற்படும் முழு இருளில் விலங்குகளின் சத்தம் மற்றும் அவற்றுக்கு ஏற்படும் விளைவுகளை பதிவு செய்ய மைக்ரோபோன் போன்ற சிறிய உபகரணங்களை பொருத்துவதும் இந்த திட்டத்தில் அடங்கும். அமெரிக்காவின் விர்ஜீனியாவில் உள்ள நாசாவின் வாலோப்ஸ் தளத்தில் இருந்து கிரகண பகுதியை நோக்கி 3 ஆராய்ச்சி ராக்கெட்டுகள் ஏவப்பட இருக்கின்றன. சூரிய கிரகணத்தின் போது வளிமண்டலத்தில் ஏற்படும் மாற்றங்களை இந்த ராக்கெட் பதிவு செய்யும். 3 ராக்கெட்டுகளும் பூமியில் இருந்து 420 கிலோமீட்டர் உயரத்திற்கு சென்று பின்னர் பூமியில் விழுந்துவிடும். முதல் ராக்கெட் கிரகணத்திற்கு 45 நிமிடங்களுக்கு முன்பும், இரண்டாவது ராக்கெட் கிரகணத்தின் போதும், மூன்றாவது ராக்கெட் கிரகணம் முடிந்த 45 நிமிடங்களுக்கு பிறகும் ஏவப்பட உள்ளது. பூமியின் மேற்பரப்பில் இருந்து 80 கிலோமீட்டர் மேலிருந்து தொடங்கும் வளிமண்டலத்தின் அடுக்கு அயனோஸ்பியர் என அழைக்கப்படுகிறது. இந்த அடுக்கில் அயனிகள் மற்றும் எலக்ட்ரான்கள் உள்ளன. இது விண்வெளி மற்றும் வளிமண்டலத்திற்கு இடையில் பூமியின் ஒரு வகையான பாதுகாப்பு அடுக்காக செயல்படுவது மட்டுமின்றி இது ரேடியோ அலைகளை வெளியிடும் ஒரு அடுக்காகவும் திகழ்கிறது. ராக்கெட் உதவியுடன் கிரகணத்தின் போது இந்த அடுக்கில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து முக்கியமான ஆய்வுப் பணி மேற்கொள்ளப்படுகிறது. பொதுவாக அயனி மண்டலத்தில் நிலவும் மாற்றங்கள் செயற்கைக்கோள் தகவல் தொடர்புகளை பாதிக்கின்றன. சூரிய கிரகணம் இந்த மாற்றத்தை விரிவாக ஆய்வு செய்ய ஓர் அரிய வாய்ப்பை வழங்குவதாக விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். ஏனெனில் நமது தகவல் தொடர்பு அமைப்பை எந்தெந்த விஷயங்கள் பாதிக்கலாம் என்பதை இந்த ஆய்வு வெளிப்படுத்தும். எக்லிப்ஸ் மெகா மூவியில் நாசாவின் உதவியுடன் ஒரு சுவாரஸ்யமான பரிசோதனை செய்யப்படுகிறது. இந்த சோதனையின்படி சூரிய கிரகணத்தை பார்க்கும் நபர்கள் அதை புகைப்படம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் எடுக்கும் புகைப்படங்கள் செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் ஒருங்கிணைக்கப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்படும். இதன் மூலம் சூரிய வட்டத்திற்கு வெளியே வெவ்வேறு வாயுக்களால் ஆன வளிமண்டலத்தின் வெவ்வேறு படங்கள் கிரகணத்தின் போது பெறப்படும். சூரியனின் மேற்பரப்பில் உள்ள அதீத ஒளியின் காரணமாக அதை சுற்றியுள்ள உறைகள் கண்ணுக்கு தெரிவதில்லை. அதை பார்க்க சிறப்பு உபகரணங்கள் தேவை. இந்த கிரகணத்தின் போது சூரியனை சுற்றி ஒரு வளையம் தெரியும். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரங்களும் தெரியும். அவற்றை ஆய்வு செய்யவும் நாசா திட்டமிட்டுள்ளது. இது தவிர நாசாவின் அதிக உயரத்தில் பறக்கும் ஆய்வு விமானம் ஒன்று 50,000 அடி உயரத்தில் இருந்து கிரகணத்தை புகைப்படம் எடுக்க இருக்கிறது. மேலும் கிரகணத்தின் போது வளிமண்டல மற்றும் தட்பவெப்ப மாற்றங்களை பதிவு செய்ய எக்லிப்ஸ் பலூன் திட்டமும் செயல்படுத்தப்படும். சுமார் 600 பலூன்கள் வளிமண்டலத்தில் பறக்க விடப்படும். பூமியின் மேற்பரப்பிலிருந்து 35 கிலோமீட்டர்கள் வரை பறக்கும் திறன் கொண்ட இந்த பலூன்களில் உள்ள பல்வேறு கருவிகள் கிரகணத்தின் விளைவுகளை ஆய்வு செய்யும். இது தவிர பார்க்கர் சோலார் புரோப், ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம், நாசாவின் சோலார் ஆர்பிட்டர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையம் ஆகியவற்றில் உள்ள விண்வெளி வீரர்களும் இந்த கிரகணத்தின் தாக்கத்தை ஆய்வு செய்வார்கள். கடந்த காலங்களிலும் கிரகணத்தின் போது நடத்தப்பட்ட ஆய்வுகள் வரலாற்றில் சில முக்கியமான கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுத்துள்ளன. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கோட்பாடு 1919ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதி ஏற்பட்ட முழு சூரிய கிரகணத்தின் போதுதான் ஆர்த்தர் எடிங்டன் எடுத்த புகைப்படத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. 1866இல் சூரிய கிரகணத்தை பதிவு செய்யும் போது ஹீலியம் கண்டுபிடிக்கப்பட்டது. சந்திர கிரகணத்தின் போது பூமியில் வளைந்த நிழலை பார்த்த பிறகுதான் அரிஸ்டாட்டில் பூமி தட்டையானது அல்ல வட்டமானது என்பதை நிரூபித்தார்.